தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தலில் போட்டியில்லை, சற்று முன் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேர்தலில் போட்டியில்லை, சற்று முன் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பீகார் மாநில சட்டசபை தேர்தல் சூடுபிடித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் பணி நடைபெற்று வருகிறது. வருகிற நவம்பர் 6, நவம்பர் 11ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இந்தியா கூட்டணியில் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டுள்ளது. மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 143 தொகுதிகள் ஜார்க்கண்ட் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி போட்டியிடுகிறது. காங்கிரஸ் கட்சிக்கு 60 தொகுதிகள் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தனக்கு 8 தொகுதிகள் வேண்டும் என்று அடம் பிடித்தது. ஆனால் ராஷ்டிரிய ஜனதா தளம் கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் 8 தொகுதிகளில் போட்டியிடப் போவதாக, தன்னிச்சையாக போட்டியிடப் போவதாக அறிவித்தது. ஆனால் சற்று முன் பல்டி அடித்துள்ளது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி. அதன் தலைவர் ஹேமந்த் சோரன் பீகார் மாநில சட்டசபை தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா போட்டியிடாது என்று அறிவித்துள்ளார். மேலும் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தங்களுடைய கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா பீகார் தேர்தலில் போட்டியிடாதது அந்த கட்சி தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.